மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாளும் கோளும் செய்வது போல என்று சொல்வார்கள். அந்த வகையில் மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல அறிவு, திறமை எல்லாம் இருந்தும் ஏனோ இல்லாத ஒரு நிலை, அதாவது எல்லாம் இருந்து கூட இல்லாத ஒரு நிலை வரவே கூடாது யாருக்கும். ஏதோ ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வைத்தான் நாம் சந்தித்து வருகின்றோம். அரசியலில், ஆன்மீகத்தில், பொழுது வாழ்க்கையில் கடுமையான போராட்டங்களை சந்தித்து வருகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மனித மனம் யாரை நம்புவது? உறவை நம்புவதா இல்லை நண்பர்களை நம்புவதா என்றெல்லாம் கலைஞர் நிலையில தான் இந்த மனம் இறைவனை நாடுகின்றது. எது வந்தாலும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என்று இறைவனை நம்பி வாழ்கின்ற ஒரு நிலைதானே. கடவுளை நம்பின யாருமே கைவிட்டதில்லைங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்கள் இறைவனுடைய கட்டளை பிரகாரம் தான் இயங்குகின்றன. நம்முடைய கர்மா தீதும் நன்றும் பிறதரவாரா என்பதைப் போல நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா சூரியனாகட்டும், குருவாகட்டும், சனியாகட்டும் நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் சூரியன். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சி அருமையான ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. அது அந்த முயற்சிங்கிற வார்த்தைக்கு சூரியன் தான் காரணம். அதனால தான் சூரியனை நடுநாயகமாக கொண்டு மற்ற கிரகங்களை இயங்கி வருகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயில நான் தொடர்ந்து சூரியன் பயிற்சியை சொல்லி வருகின்றேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில கவலையே இல்லைங்க, நிம்மதியான ஒரு தருணம் இந்த தருணம். அப்படிப்பட்ட இந்த சூரியனுடைய பயிற்சியை மட்டும் வைத்து பலன் சொல்லிவிட முடியாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்க வேண்டும். அந்த வகையில துலாம், துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் என்னை ச கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனி பகவானுடைய நிலையை பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ர நிலையை நோக்கி நகர்ந்து வக்ர நிலையும் நிறைவடை போகின்ற ஒரு சூழ்நிலை தான். அந்த வகையில் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம சனி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியாகத்தான் அவர் பலன் தருகின்றார். எதிலுமே ஒரு தடைங்க, ஒரு போராட்டம், பிரச்சனையான ஒரு வாழ்வை சந்தித்த உங்கள் வாழ்க்கைக்கு இந்த சூரியனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்?
அதைத்தான் இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்னி சூரியனாகத்தான் அவர் பலன் செய்ய போகின்றார். கன்னி ராசியை சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு அருமையான நிகழ்வு நடக்குதுங்க. இதைத்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முழுமையான நற்பலனை தரவோ இல்லை கெடுபலனை தருவதற்கோ தயங்கி திகைத்து நிற்கின்ற ஒரு சூழ்நிலை தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி சூரியனுடைய முழுமையான பார்வை, சூரியனின் பார்வை சனி மீது படுகின்ற ஒரு காலகட்டம். அப்போ கன்னிராசியில் மாறும் சூரிய பகவான் சுப தாக்கத்தினால சனீஸ்வரருக்கு நற்பலனை தரப்போகின்றார். அது எவ்வாறு தருவார் என்பதைத்தான் இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இவனுடைய அருளை இவர்கள் எந்த காலத்திலையும் பெற்றதில்லை. அதுவே ஒரு விதத்தில் காரணமாக இருக்கலாம். அதுதான் புதன். புதன் ஆயகலை அறுபத்தி நாலு மட்டுமல்லங்க, ஒரு கலையின் மூலம் நற்பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தையும் தரக்கூடியவன் தான் புதன். புதனின் முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டத்தில் புதனும் துணை இருப்பதனால மூன்று கிரகங்கள், அதாவது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதனும் சேர்ந்து இருப்பதனால இந்த துலாம் ராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பட்ட துன்பத்திற்கும் கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை சூரிய பகவான் சனி மூலமாக தரப்போகிறார். கவலையே படாதீங்க. தொழில் தொடர்பாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு அற்புதமான பலனை செய்கின்ற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் சொல்வேன். அதாவது ஒரு நல்ல வாய்ப்பு, ஏதோ கர்மாவோ விதியோ வினையோ நற்பலனை முழுமையாக தர தயங்கியவர் இனி தயக்கம் நீங்கி நல்ல பலன்களை, நல்ல யோக பலன்களை எல்லாம் அள்ளித்தரப்போகிற ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். சனி பகவானை முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல தருணமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரத்தில் விட்டு கொடுப்பதன் மூலமாக நிறைய ஏமாற்றங்களை தவிர்த்து விடலாம், நிறைய இழப்புகளை தவிர்த்து விடலாம். அதே நேரம் விட்டு கொடுப்பதன் மூலமாக பல நன்மைகள் வந்தடைவதற்கான சூழ்நிலையும் சனி பகவான் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரர்கள் சுக்கிரன் புதிய முயற்சிகளை வெற்றி கிடைத்து தருவார். குடும்பத்தில் நிரம்பி வந்த குழப்பம் பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழலை அமைத்து தருகின்றார். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் ஏனோ தானோ என்று இருந்த நிலை மாறி ஒருவருடைய வெற்றிக்கு ஒருவர் பங்காற்றுகின்ற நல்ல சூழலையும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். சுக்கிரன் களத்திரக்காரனை பொறுத்த வரைக்கும் நாம் சாதாரணமாக எடை போட்டு விட முடியாது. காரணம், இதுவரை களத்திரக்காரன் ஒருவனே உங்களை காத்து நிற்கின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது குருவின் பார்வை பதிவதனால எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ஒன்றுக்கு இரண்டுங்க. அதாவது சுக்கிரன் பட் தேவகுரு மட்டுமல்ல, அசுரகுருவும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த சூரியனுடைய பயிற்சி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் குரு மாதிரி யாருமே இல்லைங்க. குருவின் முழுமையான தாக்கம் இந்த காலகட்டத்தில் பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம் தான். குறிப்பாக சொல்ல போனோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோடு இணைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் சூரியனுக்கும் இந்த காலகட்டத்தில் அமைவதனால அரசு துறையில் ஒரு நல்ல வேலை, அரசு சார்ந்த ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் ஒரு நிலை அடைவதற்கும், அதாவது புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை, கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, பெரியவங்க உறவு மட்டுமல்ல, புரிந்து கொள்ள ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொள்கின்ற தன்மை இல்லாதனால் நிறைய இழப்புகளை சந்தித்து வந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருகிறார். குறிப்பாக சொல்லப்போனால் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சனி சேர்க்கை பகைக்கிரகங்களின் சேர்க்கை என்றாலும் கூட சூரியனுடைய முழுமையான பார்வைப்படுவதனால தந்தை பிள்ளைகளுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து, தந்தை வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்வதற்கு ஒரு நல்ல துணை இல்லையே என்று கலங்கியவர்களுக்கு ஒரு நல்ல துணை, அது வாழ்க்கையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு துணை அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் சூரியன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய மனிதர்கள், பொருளாதாரம் சேர்ந்த பெரிய மனிதனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு அமையும். கடத்திரக்காரர்கள் சுக்கிரன், குரு, ராகு மற்றும் புதன் முழுவதுமே இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு துணை இருக்கின்றார்கள். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு தொழிலில் வாழ்க்கையில ஏனோ தானோ என்று ஒரு நம்பிக்கை இல்லாமல் சோர்ந்து போய் நடந்த உங்கள் வாழ்க்கையில புதன் ஒருவர் உங்கள் கரம் பிடித்து அழைத்து செல்ல போகின்றார். ஒரு மனிதனுக்கு நல்ல திருமணமோ நல்ல பிள்ளைகளோ நல்ல தொழிலோ அமைந்தால் மட்டும் போராது, அதில் நல்ல முறையில் நடத்துவதற்கு ஒரு ஆர்வம் வேணுங்க.
அந்த தன்னம்பிக்கை வேணும். அதை தருவதில் புதனுக்கு ஈடு எதுவுமே இல்லை. அதே நேரத்தில் சூரியனோடு புதன் இணைவதனால புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்கு இருப்பதனால சாபபாவங்கள் இருந்தாலும் அந்த சாபபாவங்களில் இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. என்னை பொறுத்தவரையும் துலாம் ராசிக்காரர்கள் தொடர்ந்து வேதனைகளையும் துன்பங்களையும் படுவதற்கும், தொடர்ந்து தொடர் தோல்விகளை சந்திப்பதற்கும், பிரச்சனையை தொடர்ந்து வருவதற்கும், வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடியதற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்றுதான் என் மனம் தோன்றுகிறது. அந்த வகையில் சோழி பிரசனத்தை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல காலகட்டங்க. என்னதான் பரிகாரங்கள் ஆயிரம் செய்தாலும், எத்தனையோ நதிகளில் நீராடினாலும் கூட நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமான்னா அது விதி வழி என்று தான் சொல்வேன். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். கர அதாவது பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய முழுமையான பார்வை கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி மீது பணிவதாலும் புதனும் சேர்ந்திருப்பதனால ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. செய்து பாருங்கள். அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. இதை நான் பரிகாரம் என்று சொல்வதை விட முயற்சித்து பார்க்கலாம். மரணவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய வாழ்கின்ற காலத்தை நம்மை புரிந்து கொள்ளாத நம்முடைய முன்னோர்களாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம். உடலை விட்டு உயிர் நீந்து அவர்கள் நம்மை புரிந்து கொள்வார்கள். ஆயிரம் ஆலயங்களை தரிசிப்பதும் சரிதான், லட்சக்கணக்கான பரிகாரங்கள் செய்வதும் ஒன்றுதான். இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த நமக்காக போராடுவாங்க, நமக்காக இறைவனிடம் சென்று கையேந்துவார்கள், கண்ணீர் சிந்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் பிதுர்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்கள். அதாவது நான் சொன்னேன் அல்லவா, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி அக்டோபர் ரெண்டு மகாலய அமாவாசை. பெரியதாக நாம் எதுவும் செய்து விட வேண்டாம். நம்பிக்கையோடு சிரத்தையோடு ஒரு கையளவு உலர்ந்த திராட்சையை இலையில் வைத்து வழிபாடு செய்வதும், பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீரும் அகத்திக்கீரை கொடுப்பதும், காலையில் எழுந்து கதிரவனை வழிபாடு செய்வதே துலாம் ராசிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான். இருந்தாலும் அதை முழுமையாக பெற வேண்டுமானால், அந்த ஐந்தாம் இடம் பலம் பெற வேண்டுமானால், வாங்கிய கடனை அடைக்க வேண்டுமானால், நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் இந்த எளிய பரிகாரம் என்று சொல்வதை இதை செய்துதான் பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பொன் கொடுக்கும் இடத்தில் ஒரு பூ கொடுப்பது போல, கலங்கிய நம் மனதிற்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலை சாதம் கொடுக்கிற மாதிரி, தவிச்ச வாய்க்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்கிற மாதிரி துலாம் ராசிக்காரர்களே, என்னுடைய அனுபவத்தை சொல்லுகின்றேன். எத்தனையோ பேர் இந்த மகாலய அமாவாசையில் இந்த எளிய பரிகாரத்தை செய்து இழந்ததை திரும்ப பெற்றதோடு நிம்மதியான வாழ்வு வாழ்ந்ததையெல்லாம் பார்க்கிறேன். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு பரிகாரம் செஞ்சால் போறாதுங்க, இந்த காலத்தில் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரியான தருணம் காலம் துலாம் ராசிக்கு இந்த சூரிய பயிற்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.